கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்முடைய வித்தியாசமாகவே நம்மை நடத்தி வருகிறார். அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் அவருடைய காரியமும் மா பெரிதாக இருக்கிறது. தேவனுடைய பிள்ளையை இன்றைக்கு ஒரு விசுவாசி தன் ஜீவியத்தை இந்த நாட்கள் நடத்த வேண்டுமானால் அவருடைய காருண்யம் நமக்கு தேவை. ஒரு வசனத்தை நாம் இந்த காலையிலே சிந்திப்போம். சகரியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசித்தால், அவருடைய காருண்யம் எவ்வளவு பெரியது, அவருடைய சௌந்தரியம் எத்தனை பெரியது. தானியம் வாலிபரையும் புது திராட்சரசம் கன்னிகளையும் வளர்க்கும். நாம் இந்த வசனத்திலிருந்து நாம் பார்க்கிற காரியம் என்னவென்றால், அவருடைய காருண்யம் மகா இரக்கத்திற்கு மேலான ஒன்று. இந்த காருண்யம் எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், அவருடைய காருண்யத்தினால் பூமி நிறைந்திருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசித்தோமானால், அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார், பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த பூமியை கர்த்தர் தம்முடைய காருண்யத்தினால் நிறைத்திருக்கிறார். எத்தனை ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை என்பதை நாம் சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, காருண்யம் என்றால் நம் மேல் வைத்திருக்கிற இரக்கம், கிருபை, த ஜென்டில்னஸ் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதை தேவன் நமக்கு வைத்திருக்கிற காரியம் என்னவென்றால், அவர் அநாதி காலமலாய் நம்மை தெரிந்து கொண்டார். இந்த காருண்யத்தை தான் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். ஒருவேளை இந்த உலகத்தில் நாம் அழிந்து போகாமல் இருப்பதும், இந்த உலக அந்தகார வல்லமைகளை நம்மை தொடாமல் இருப்பதற்கு காரணம் அவருடைய கிருபை, அவருடைய காருண்யம், அவருடைய மாறாத அன்பிலே கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த அதிகால வேளையில இந்த காருண்யம் என்னை சூழ்ந்திருக்கிறதா, பூமியை சுற்றி இருக்கிறதா இந்த காருண்யம்? வேதம் சொல்லுகிறது சங்கீதம் இருபத்தி ஐந்து ஆறிலே அவருடைய காருண்யம் அநாதி காலங்களாய் இருக்கிறதாம். சிந்தித்து பாருங்கள். அது நித்திய நித்திய காலமாய் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஒரு மாபெரும் கிருபைதான் இந்த காருண்யம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையில நானும் நீங்களும் இந்த உலகத்தில் இருப்பதே அவருடைய காருண்யத்தினால், அவருடைய இரக்கத்தினால், அவருடைய கிருபையினால். மறந்துவிடக்கூடாது. இந்த தேவனுடைய காருண்யம் உனக்குண்டா? உன் வாழ்க்கையிலே, உன் குடும்பத்தில், உன் தனிப்பட்ட ஜீவியத்தில் இந்த அன்பை நீ உணர்ந்திருப்பாயானால், அவருடைய காரியத்தை உணர்ந்திருப்பாயானால், இந்த நாளிலே தேவனாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்த விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு உலகம் இன்றைக்கு போகிற பாதையை பார்க்கும் பொழுது, உலகத்திலே போகிற காரியங்களை சிந்திக்கும் பொழுது நாம் பயப்படுகிறோம். நாம் ஒருவேளை நமக்கு என்ன நடக்குமோ என்று சொல்லி நாம் பயந்திருக்கிற நாட்களிலே கர்த்தர் சொல்லுகிறார், என் காருண்யம் உன்னை காக்கும். என் தேவனுடைய பிள்ளையை இந்த காருண்யத்தினால்தான் தேவன் நம்மை நடத்தி இருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தாவே, இந்த உலகத்திலே நீர் எங்களை நடத்தி வரும் எல்லா பாதைகளுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. நாம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய காருண்யத்தினால் நீர் எங்களை நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய பெருமையோ, எங்களுடைய எண்ணங்களோ, எங்களுடைய சிந்தனைகளோ, நாங்கள் உயர்வோ தாழ்வோ இல்லை அப்பா. நீர் உம்முடைய காருண்யத்தை கொண்டு எங்களை அனுதினமும் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் கனப்படுத்தும் பாதுகாத்தும் தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.